Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பற்களை துலக்காவிட்டால் இந்த கொடிய புற்றுநோய் வருமாம், ரிசர்ச் என்ன சொல்கிறது என்று தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததும் ஒருவர் கட்டாயம் செய்ய வேண்டிய கடமைகளுள் ஒன்று பற்களை துலக்குவது. இப்படி காலையில் பற்களை துலக்காமல் இருந்தால் அது உடலுக்கு கேடு விளைவிக்கும் என்பதை அனைவருமே அறிவோம். ஆனால் காலையில் எழுந்ததும் பற்களை துலக்காமல் இருப்பதற்கும் உயிரை பறிக்கும் கொடிய புட் குடல் புற்றுநோய்க்கும் வலுவான தொடர்பு இருப்பது தெரியுமா? அமெரிக்காவில் உள்ள புற்றுநோய் மையம் நடத்திய ரிசர்ச்சின் படி வாயில் உள்ள நுண்ணுயிரிகள் குடல் பகுதிக்கு சென்று வயிற்று அமிலங்களில் அப்படியே தங்கிவிடுவதோடு அந்த நுண்ணுயிரிகள் மெதுவாக குடலின் சுவற்றில் புற்றுநோய் கட்டிகளின் வளர்ச்சியை தூண்டுவது தெரிய வந்துள்ளது. இந்த ரிசர்ச்சில் சுமார் இருநூறு குடல் புற்றுநோயாளிகளின் தரவுகள் மதிப்பீடு செய்யப்பட்டன. அதில் பாதி பேருக்கு சொத்தை பற்களில் காணப்படும் நுண்ணுயிரிகள் புற்றுநோய் கட்டிகளில் இருப்பதை ஆராய்ச்சியாளர்களுமே கண்டறிந்துள்ளனர். நமது உடலில் குடலுக்கு அடுத்தபடியாக பாக்டீரியா, பூஞ்சை, வைரஸ் மற்றும் புரோட்டோசோவாக்கள் வாயில் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். சொல்லப்போனால் ஒருவரது வாயில் சுமார் எழுநூறுக்கும் அதிகமான நுண்ணுயிரிகள் வாழ்ந்து வருகின்றன. இந்த நுண்ணுயிரிகள் ஒருவரது வாயில் பல வழிகளில் நுழைந்திருக்கலாம். இப்படி நுழைந்த நுண்ணுயிரிகள் உடலுக்குள் செல்லாமல் இருக்க வேண்டுமானால் பற்களை தவறாமல் துலக்க வேண்டும். முக்கியமாக பற்களை முறையாக சுத்தம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இந்த நுண்ணுயிரிகள் குடலை அடைந்து புற்றுநோய் அபாயத்தை அதிகரித்துவிடும். குடல் அல்லது பெருங்குடல் புற்றுநோயானது பெருங்குடலில் வளரத் தொடங்கும். இப்படி புற்றுநோய் கட்டிகளாக மாறுவதற்கு முன்பு குடல் பகுதியில் திசு வளர்ச்சியாக காணப்படும். இந்த திசு வளர்ச்சியை ஒருவர் பரிசோதனைகள் மூலம் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்காமல் போனால் பின்பு அந்த திசு வளர்ச்சியானது கட்டிகளாக மாறுவதோடு உடலின் பிற பகுதிகளுக்கும் பரவிவிடும். உலக அளவில் புற்றுநோய் தொடர்பான இறப்புகளில் பெருங்குடல் புற்றுநோய் தான் இரண்டாவது பெரிய புற்றுநோயாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மட்டும் இந்த பெருங்குடல் புற்றுநோயால் சுமார் ஒன்று புள்ளி ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான புதிய வழக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டதோடு ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையத்தின் கூற்றுப்படி பெண்களை விட ஆண்களுக்கு தான் குடல் புற்றுநோய் வருவதற்கு அபாயம் அதிகம் என சொல்கிறது. மேலும் இது கருப்பினத்தவர்களை அதிகம் பாதிப்பதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக பெருங்குடல் புற்றுநோய் ஐம்பது வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களையே அதிகம் பாதிக்கும். ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளுள் இருபது டு நாற்பத்தொன்பது வயதிற்குட்பட்டவர்கள் பெருங்குடல் புற்றுநோயால் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். முக்கியமாக ஆண்டுதோறும் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துமே இது வருகிறதாம். இப்போது இந்த குடல் புற்றுநோயின் அறிகுறிகள் என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த பெருங்குடல் புற்றுநோய் சில சமயங்களில் அறிகுறிகள் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். இருப்பினும் அது சிலருக்கு மட்டுமே. ஆனால் பெரும்பாலானோர் குடல் புற்றுநோயின் அறிகுறிகளை அனுபவிப்பார்கள். அதில் பல அறிகுறிகள் வழக்கமாக தினமும் சந்திக்கும் லேசான ஆரோக்கிய பிரச்சனைகளை போன்றே இருக்கும். இப்போது பெருங்குடல் புற்றுநோய் இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும் என்பதை பார்ப்போம். ரத்தம் கலந்த மலம், குடல் இயக்கத்தில் தொடர்ந்து மாற்றங்கள், அதாவது மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு தொடர்ந்து இருப்பது, காரணமே இல்லாமல் கடுமையான வயிற்று வலி, திடீரென்று வயிறு வீங்கியிருப்பது, அதுவும் ஒரு வாரத்திற்கு மேல் நீடித்திருந்தால் உடனே மருத்துவரை பாருங்கள். மிகுந்த உடல் சோர்வு, மூச்சு விடுவதில் சிரமம். இப்போது இந்த அறிகுறிகளை ஒருவர் திடீரென்று அனுபவித்தால் அதை புறக்கணிக்காமல் உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக வாயை சுத்தமாக வைத்துக்கொள்ள தினமும் காலை மற்றும் இரவு நேரத்தில் பற்களை துலக்க வேண்டும். அதோடு எதை சாப்பிட்ட பின்னருமே வாயை நீரால் கொப்பளிக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.